கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி பார்த்தோம்னா சித்ராவோட கல்யாணத்தை லீலாவை வச்சு தடுத்து நிறுத்திடலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா லீலா வந்து அவங்க கதிரோட கல்யாணத்தை நிறுத்தாமையே அவங்க அங்கேருந்து கிளம்பவும் இதனால ஒன்றும் புரியாமல் இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து உடனே ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இந்துமதி இந்த மாதிரிக்கு வந்து லீலா வந்து சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்தாம அவ பாட்டுக்கு வந்து கதிருக்கு கை கொடுத்துக்கிட்டு நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காள் அப்படிங்கவும் உடனே வந்து இந்துமதியும் அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல, நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லவும் உடனே வந்து லீலா வந்து மண்டபத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதி வந்து லீலா லீலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வரவும் அப்போ உடனே லீலா வந்து அழுதுகிட்டே போறாங்க. அப்போ வந்து இந்துமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, லீலா என்ன ஆச்சுது, சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு தானே நீங்க வந்திருக்கிற, அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே சொல்லாம போனேன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கும்போது உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு லீலா வந்து ஃபிளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அதுல வந்து தன்னுடைய அம்மாவோட கதையை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு கதிர் வந்து தன்னுடைய ஆட்களை அனுப்பி அவங்க இந்த மாதிரிக்கு வந்து மிரட்டவும் இதனாலதான் வந்து நான் இப்படி கல்யாணத்தை நிறுத்தாம நான் பாட்டுக்கு போறேன், ஏன்னா எனக்குன்னு இருக்கிறது என் அம்மாவும் என் தங்கச்சியும் தான், அவங்களோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் கதிர் வந்து என்னை மிரட்டினான், அதனாலதான் எனக்கு ஒரு வழி தெரியாம என்னால் வந்து உங்களுக்கு வந்து எந்த உதவியும் பண்ண முடியாம நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்துமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கதிர் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது என்னால் வந்து சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவும் முடியல, அதே மாதிரிக்கு அந்த கதிர் வந்து மோசமானவன் சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் எடுத்து சொல்லவும் முடியாத ஒரு இக்கட்டான நிலைமை ஆயிப்போச்சுது, என்னை மன்னிச்சிரு இந்துமதி அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது இந்துமதிக்கு என்ன பண்ணதுனே தெரியல. அப்ப ஜெயந்திட்ட வந்து இந்துமதி நடந்த விஷயத்த சொல்லவும் இதை கிட்டதுமே ஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்றதுக்கு இந்துமதி, நம்ம நம்பிக்கையா இருந்தது வந்து லீலாவை தானே, லீலாவே இப்ப கடைசியில இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு போயிட்டா, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதான்க்கா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கதிர் வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, என்ன லீலா வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவான்னு சொல்லிக்கிட்டு நீங்க எல்லாம் திட்டம் போட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தீங்க, ஆனா பாத்தியா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன், உன்னால என்ன பண்ண முடியும், அதுவும் இந்த இந்துமதியெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்களாம் திட்டம் போட்டீங்கன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லவும் இதனால சித்ராவும் வந்து அப்படியே கண் கலங்கி நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து இந்துமதி சித்ரா கிட்ட போகவும் சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா லீலா வந்து கடைசியில எதுவுமே இந்த கல்யாணத்துல வந்து தடுத்து நிறுத்தாம அவ பாட்டுக்கு போயிட்டா அப்படிங்கும்போது எல்லாம் இந்த கதிர் பண்ணின வேலையால தான் அவளால வந்து உண்மையை சொல்ல முடியாம அவ போயிட்டா, அவ அம்மாவையும் தங்கச்சியோட கதையை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு கதிர் இந்த மாதிரிக்கு மிரட்டினா, அதனாலதான் வந்து அவ உண்மையை சொல்லாமையே போயிட்டா அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, இப்ப வந்து என்ன பண்ணதுக்கோ தெரியல, எனக்கு கொஞ்ச நேரத்துல வந்து முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அதுதான் ஒண்ணுமே புரியல சித்ரா, ஆனா எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடணும்னு மட்டும் தோணுது, ஆனா எப்படின்னு தான் எனக்கு தெரியல அப்படிங்கும்போது அக்கா எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ பயப்படாத சித்ரா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து இந்துமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன என்னமோ லீலாவை வச்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளானை போட்டீங்க, ஆனால் இப்போ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாரு, இதுக்கு மேலே என்கிட்ட வந்து விளையாடலாம் வச்சுக்கிறாத, இதுக்கு மேலே வந்து நீயே புரிஞ்சு இதோட வந்து விட்டுறணும். நான் வந்து சித்ரா கழுத்தில் தாலி கட்டுவேன், அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி தான் நடக்க போகுது. நீ இதுக்கு மேலேயும் வந்து என் விஷயத்துல தலையிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறமா என்ன நடக்கும்னு தெரியாது பத்துக்கு அப்படின்னு கதிர் வந்து அவங்க மிரட்டவும், இந்துமதி வந்து என்ன நீ வந்து லீலாவை வந்து மிரட்டி இந்த மண்டபத்தை விட்டு போக வச்சுட்டுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நீ பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு, உன்னால அந்த கல்யாணத்தெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது, முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்துமதிக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ ஜெயந்தி வந்து வராங்க. இந்துமதி இப்போ என்ன பண்றதுக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கல்யாணத்துக்குள்ள வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல. சித்ரா வந்து ரொம்ப பயத்துல அழுதுகிட்டே இருக்கிறா அப்படிங்கும்போது உடனே வந்து இந்துமதி சொல்றாங்க, அதுதான்க்கா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து சுகுணாவை தான் காட்டுறாங்க. அப்போ சுகுணா வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சித்ரா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதனால வந்து நீ எதுவுமே நீ வந்து நினைச்சுக்கிடாத, உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் நீ பக்குவமா நீ நடந்துக்கிடணும். மற்றபடி வந்து இந்துமதியும் ஜெயந்தியும் சொல்றதை கேட்டுட்டு நீ ஏதாவது தப்பான முடிவுக்கு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே சித்ரா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன சித்ரா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்தாக்கி எனக்கு பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா நான் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீ வந்து இப்படிலாம் வந்து பேசுறத பார்த்தா தான் எனக்கு பயமாவே இருக்கு அப்படிங்கும்போது கிருபா வந்து அவங்க சுகுணாவை கூப்பிடவும், சரி அப்பா கூப்பிடுறாரு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா அங்கே வராங்க. அப்போ கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, நான் சித்ராட்ட தான் சும்மா பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, சித்ராவை ரெடி பண்ணிரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள வர கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எல்லாம் நல்லபடியாக தாங்க நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து சித்ரா வந்து அவங்க வந்து இந்துமதி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா கடைசியில எதுவுமே நடக்காம போச்சுது. ஆனா அந்த கதிர் வந்து என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நான் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்ரா வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிரை வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துடுவோம். அப்ப சித்ராவை மணமேடைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து சுகுணா வந்து அவங்க சித்ராவை அழைச்சிக்கிட்டு மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து இந்த தாலி எடுத்து எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், உடனே ஜெயந்தி வந்து அந்த தாலி எடுத்துக்கிட்டு அவங்க திட்டிக்கிட்டே வராங்க. இந்த தாலி வந்து சித்ரா கழுத்துல ஏறிடவே கூடாது, அந்த வந்து நான் அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிக்கிட்டே வரவும், இங்க பார்த்தோம்னா இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. தாலியை வந்து எல்லாத்திட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அடுத்ததான் பார்த்தோம்னா ஐயர் வந்து கதிர்கிட்ட வந்து சொல்றாங்க, மாப்பிள்ளை தாலி எடுத்து பொண்ணு கழுத்துல கட்டுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் வந்து சந்தோஷமாட்டு அந்த தாலி எடுத்து அவங்க வந்து இந்துமதியை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சித்ராவும் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க இந்துமதி. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, சித்ராவோட வாழ்க்கை நம்ம கண் முன்னாடியே நாசமாயிட்டு இருக்குது, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சித்ரா கழுத்துல கதிர் தாலி கட்டுறதுக்காக வரும்போது சித்ரா அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைவோம். சுகுணா, இந்துமதி, ஜெயந்தி, கிருபானி எல்லாருமே ஓடோடி வராங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க சித்ரா வந்து ஒரு மருந்தை குடிச்சிருந்தாங்க. அதாவது நம்ம ஒண்ணு மேல உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத இந்துமதி அதிர்ச்சி அடைவோம். அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.